இந்த நேரம் இன்னும் ஒரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாக இருக்கிறது. தேசபந்து தென்னகோன் குறித்தான செய்தி டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. வேர் is Deshabandu என்ற கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக இந்த தகவல் வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே தேசபந்து தென்னகோன் முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்தவர். எனவே அவரை தேடி இருபத்தொன்பது இடங்களில் சோதனை நடத்தப்பட்டிருப்பதான தகவல் வெளியாகிறது. இலங்கையின் முப்பத்தாறாவது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் அவரை தேடும் நடவடிக்கைகள் இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருப்பதாக செய்திகள் தரப்படுகின்றன. பொதுவாக போலீசார் தான் திருடர்களையும் மோசடிக்காரர்களையும் சந்தேக நபர்களையும் தேடிக்கொண்டிருப்பார்கள். இப்போது ஒரு போலீசாரையே தேட வேண்டிய நிலைமைக்கு ஒட்டுமொத்த போலீசுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் போலீஸ் அதிபராக இருந்த ஒருவரை இவ்வாறு தேட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது. சிஐடிக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில் தேசபந்து தென்னக்கோனை தேடி நேற்று மாலையாகும் போது சுமார் இருபத்தைந்து இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய நான்கு சிஐடி சிறப்பு குழுக்கள் நாட்டின் சுமார் இருபத்தைந்து இடங்களில் சோதனை நடத்தியுள்ள நிலையில் அங்கு அவர் இருக்கவில்லை என சிஐடியினர் தெரிவிக்கிறார்கள். கொழும்புக்கு வெளியே தெற்கு மற்றும் வடமேல் மத்திய மாகாணங்களிலும் அந்த சோதனைகள் நடாத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தேசபந்து தென்னக்கோனின் குருநாகல் கிரி உள்ள வீடு மற்றும் ஹோக்கந்தர வீடு, உத்தியோகபூர்வ இல்லம், கண்டி, மாத்திர, காலி, ஹந்தான உள்ளிட்ட பகுதிகளிலும் ராஜகிரி பகுதியிலும் இந்த தேடுதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த இடங்களில் அவர் இல்லை என்பதை போலீசார் உறுதி செய்துள்ளதாகவும் போலீஸ் தலைமையக தகவல்கள் தெரிவித்தன. தேசபந்து தென்னக்கோனுக்கு அடைக்கலம் அளிப்போருக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க சிஐடி அதிகாரிகள் தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகிறது. எனவே தேசபந்து தென்னக்கோன் ஆஜராக போகிறாரா, என்ன செய்ய போகிறார் என்பது தெரியாது. ஆனால் அவரை தேடும் படலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதான செய்திகள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றன. இதே நேரம் இதற்கு தினகரன் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிட்டிருக்கிறது. சல்லடை தேடுதல் நடத்தியும் அகப்படாத தேசபந்து தேடுதலை போலீசார் தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதாக தினகரன் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது.